இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial நடிகர்கள் அப்படின்னாலே மக்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். அன்றாடம் அவங்கள தொலைக்காட்சியில் பார்க்கறதுனால தங்களோட வீட்டில் இருக்கிற நபராகவே பார்க்குறாங்க. பிடிச்ச சீரியலில் பிடிச்ச நடிகருக்கு சீரியலில் ஏதாவது அநியாயம் நடந்துட்டா உடனே மக்கள் தீர்த்து கட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு சீரியல்களில் மக்களோட வாழ்க்கை முக்கிய பங்காக வகிக்குது. அப்படி தற்பொழுது பிரபல சீரியல் நடிகருக்கு சொந்த வாழ்க்கையில நடந்திருக்க ஒரு குட் நியூஸ் தான் இப்போ வெளியாகியிருக்கு. தற்பொழுது ஜீ தமிழ்ல மௌனம் பேசியதே சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர சத்யாராஜா மூணாவது முறையா கர்ப்பமா இருக்காராம். கர்ப்பமாக இருக்கிற தன்னோட மனைவி மற்றும் ரெண்டு குழந்தைகள் கூட எடுத்த கலக்கல் புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.